ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு பூரண மனித ஆயுளை பூர்த்தி செய்த மகான் ஸ்ரீ ராமானுஜர். அவ்வாறு நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ்ந்து ஆன்மீக சமுதாய கடமையாற்றிய அப்பெருமகனாரின் வாழ்க்கையை நூத்தி இருபது வாக்கியங்களில் தொகுத்தளித்திருக்கிறார் மெய்யூர் ஸ்ரீ நரசிம்மாச்சாரியார். உடையவர் என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜரை பற்றிய ஒவ்வொரு வாக்கியமும் உடையவர் என்கிற சொல்லிலே முடிவது சிறப்புக்குரியது. வாக்கியம் நூத்தி பதினைந்து. அடியைத் தொடரும் ஐவர்கட்காய் அன்று பாரதப் போர் முடிய பரிநெடுந்தேர் விடுங்கோனை முழுதுணர்ந்த அடியார்க்கு அமுதம் என்ற பெருமையை உடையவர். வாக்கியம் நூத்தி பதினாறு. பிடியைத் தொடரும் களிரென்ன யான் உன் பிறங்கிய சீர் அடியைத் தொடரும்படி நல்க வேண்டும் என்று திருவரங்கத்தமுதனார் பரவிய சீர்மை உடையவர். வாக்கியம் நூத்தி பதினேழு. பந்தருமாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய்மதமாய் விண்டிட எங்கள் ராமானுசமுனி வேழம் குவலயத்தே வந்தது என்று போற்றப்படும் பெருமையை உடையவர். வாக்கியம் நூத்தி பதினெட்டு. ஆச்சாரிய பரம்பரையான ரத்தினமாலையில் சூரியனிலும் அதிகமாக பிரகாசிக்கும் நடுநாயக மணியாக விளங்கும் மகிமையுடையவர். வாக்கியம் நூத்தி பத்தொம்போது. கவிதார்க்கிக சிங்கமாகிய வேதாந்த தேசிகனால் யதிராஜ சப்ததி என்ற உயர்ந்த அதி அற்புதமான ஸ்தோத்திரத்தினால் புகழப்பட்ட மகிமை உடையவர். வாக்கியம் நூத்தி இருபது. சகல வித்யாநதிகளும் உற்பத்தியாகும் மலையாயிருக்கும் மகிமையுடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.